வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday எல்லாருக்கும் டென்ஷன் டே. நம்மள தான் ஒன்றும் கிடையாது, பெட்டி ஆஃபீஸர் தானே. 3 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆகணும்னா 3 வருஷம் முன்னாடி ரிட்டையர் ஆகிட்டேன், அவ்வளோதான், அது ஒன்றும் கிடையாது. அப்புறம் கிளைமேட்லாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? அடுத்த வாரத்தில் பலத்த மழை இருக்குது, புயல் ஏதோ ஃபார்ம் ஆகிருக்குன்றாங்க. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் விட்டு விட்டு மழை பெஞ்சால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்கள் ஊரில் எப்படின்னு தெரில, எவ்வளோ மழை பெஞ்சாலும் எங்கள் ஊரில் வந்து தண்ணி நிற்காதுண்ணா, போயினே இருக்குண்ணா வாய்க்கா வரப்புக்குன்றீங்க. ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்குள்ளே தண்ணி வராத வரைக்கும் சந்தோஷம். வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். Right, okay. அப்புறம் வந்து நாளன்னைக்கு திருப்பதி போகலான்ட்டு இருக்கேன். மழை கிழ பெய்யாமல் இருக்கணும். நம்மளுக்கு நிறைய வாட்டி போயிருக்கேன் திருப்பதி, கிட்டத்தட்ட கணக்கே கிடையாது. ஒரு 150 தடவைச்சும் போயிருப்பேன் திருப்பதி. அவன் மனசு பட்டா போயிடுவேன். இந்த ஒரு வருஷமாக தான் அப்பா இறந்து நான் போகலை. அப்பான்னு நினச்சா காலைல வண்டி எடுப்பேன் ஒரு 6 மணிக்கு. 6 மணிக்கு வண்டி எடுத்துட்டு 9:10க்கெல்லாம் போயிடுவேன். போய் மொட்டை அடிச்சுப்பேன், சாமி பார்க்க வந்துன்னு இருப்பேன். நினச்சா போயிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி வந்து காலைல ஒரு 6 மணிக்கு கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க திருப்பதியில் வந்து பயங்கர கூட்டம் இருக்குது, எப்போ நேற்று முந்தானத்தெல்லாம். ஆனால் சென்டர் ஆஃப் the week புதன் வியாழன் வந்து ஆவரேஜாக கம்மியாகிடும். எல்லாம் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, அந்த மாதிரி கம்மியாகிடும்னா அங்கே ஒருத்தர் தெரியும், ஒருத்தர் நம்மளை அவர் சொன்னார், நீங்கள் வாங்க, தர்ம தரிசனம் லக்கு தான், லக்கை பொறுத்து தான். நானும் ஒய்ஃபு பையன் ஒரு தடவை போயிருந்தோம் திருப்பதிக்கு. பிளான் பண்ணாமல் போயிட்டோம். தர்ம தரிசனம் உட்காந்தோம். உள்ள லைனாக போயிட்டு லாஸ்ட்டில் கூண்டில் உட்கார வச்சோம். ஐயோ கூண்டில் உட்கார வச்சுட்டுன்னு பயந்தோம். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் திறந்து விட்டாங்க. என்னடா இது இவ்வளோ சீக்கிரம் திறந்து விட்டாங்க, கட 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 கடன்னு போயிட்டோம். மேக்ஸிமம் தர்ம தரிசனம் அந்த 1.5 மணி நேரத்தில் பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி தான் நானும் பண்ண லக்கு இருந்தால் பார்க்கலாம், இல்லாட்டி வெயிட் பண்ணி 8 மணி நேரம் ஆகுதா 10 மணி நேரம் ஆகுதா, சில பேர் 5 மணி நேரம் 3 மணி நேரத்துலலாம் நம்மள அதிர்ஷ்டத்தை பொறுத்து. ஸோ அந்த வாட்டி நான் போகிறேன், புதன்கிழமை காலைல போயிட்டு அங்கே சாமி பார்த்துட்டு வருவேன். அதிர்ஷ்டம் இருக்கணும். ஆனால் என் ஒய்ஃப் வந்து தெரியாது, நான் டூ வீலர் தான் போக போகிறேன், இதை பார்த்துட்டு போகிறாங்க. அது வேறு. இப்போ போயிட்டு டூ வீலருக்கு வந்து ஆயில் மட்டும் மாற்றணும். பிரேக் சரியாயிடுச்சு, இன்ஜின் சரியாயிடுச்சு, அப்புறம் கிச்சு கிச்சுன்னு அது சரியாயிடுச்சு. ஓரளவு சவுண்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி இப்போ ஆயில் மட்டும் சர்வீஸும் பண்ணிட்டேன். ஆயில் மாற்றி 2000 கிலோமீட்டர் ஒன்றா 3000 கிலோமீட்டர் ஒன்றா போதுன்னாங்க. நான் அதை கம்மியாக தான் ஓட்டியிருக்கேன். இருந்தாலும் ஒரு தடவை ஆயில் மாற்றிட்டேன். இப்போ ஆயில் மாற்றிட்டேன்னு வச்சிங்களேன், ஆயில் எவ்வளோ தெரில.
இப்போ அவர் கடையில் போய் ஆயில் மாற்றிட்டேன். ஆயில் மாற்றிட்டா போதும், போயிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி அடுத்த மாதம் 12ஆம் தேதி திருவண்ணாமலை போகிறேன் அன்னதானத்துக்கு. நானும் நண்பர்களாக போய் அன்னதானம் பண்ணுறோம். சரி, திருப்பதி என் கூட வட்டா நிறைய பேர் கேட்டீங்க. ஆள் எல்லாம் வாங்க. நான் நேராக இங்கேருந்து கருடாவர செல்ல இருக்கு இல்லையா, கீழ் திருப்பதி, அங்கே போய் நின்றுவேன். ஒரு அரை மணி நேரம் அங்கே நின்று உட்காந்துட்டு இருப்பேன் நான். அந்த அந்த இடம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஓகே, வரவங்க தாராளமாக வாங்க திருப்பதிக்கு. என் கூட ட்ராவல் பண்ண சீனு பிரதர் திருப்பதியில் இருக்கார். சீனு பிரதர் அடிக்கடி நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக நான் திருப்பதிக்கு புதன்கிழமை வரேன். அங்கே முடிஞ்சால் பார்க்கலாம். ஓகேவா? Thank you. தம்பி கீழே எந்திரிச்சிட்டு இருப்பான், போய் பார்க்கலாம். கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் முடிச்சிட்டேன். நீங்களும் வேண்டி கூட்டம் இல்லாமல் இருக்கணும்ன்ட்டு. Okay, thank you. அதிர்ஷ்டம் தாங்க, அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்.
ஆ.
நான் பண்ணிட்டியா? யார் ஆன் பண்ணது?
நான்.
என்ன திரும்போது?
காக்கி காக்கா.
இளநீர் இளநீர். சரி, வணக்கம் சொல்லு, பேசு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பேசுங்க.
ம். அப்பா அம்மா நாக்கு நீக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நைட்டி இன்னைக்கு இட்லி காபி நைட்டி காலை இட்லி தோசை அப்பளம் அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு பருப்பு மூக்கக்காய்.
சாக தொங்க விட்டுறேன். மறந்துடுறேன் சார் சமயத்தில்.
மூக்கக்காய் அவக்காய் முள்ளங்கி மப்பளம் மப்பளம் வாழைக்காய் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைப்பழம் மூக்கக்காய் சிக்கப்புக்காய் பொட்டு பொட்டு பொரி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1.5 மாதம் சுகர் சாப்பிடல.
பொட்டு பொரி.
நான் இப்போ நிற்கிறேன், உங்களுக்கு தெரியும் கிராஜுவலாக இழைச்சிருக்கேனா இல்லையா. உண்மையில சொல்ல போனால் 5 கிலோ 6 கிலோ கம்மி பண்ணியிருக்கேன்.
அவாக்காய் மூக்கக்காய் மப்பளம் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய்
உட்காந்து தொப்பை தெரியும், நின்னா தெரியாது. இருக்கிற வயிறு அப்படிதான் தெரியும். கீழே உட்காந்து பேச விட மாட்டான்.
அவாக்காய் முள்ளங்கி முள்ளங்கி சிக்கப்புக்காய் பொட்டு விட்டு பூரி பொட்டு விட்டு பூரி புகழ் பொடி பொட்டு விட்டு போடுற பொங்கல் சாம்பா அவாக்காய்.
மூஞ்ச மறைப்பான். அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவாக்காய் அச்சம்.
இல்லை. ம் சரி.
அச்சம் அந்தாச்சி பழம் மிளகு மிளகு ஆ.
அப்பா, இப்போ என்ன பேச விட மாட்டானே. ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் உங்கள் வீட்டில் பண்ண போகிறீங்க? நேற்று சிக்கன் மட்டன் சாப்பிட்டதால இன்னைக்கு வெஜிடேரியன் தான் இருக்கும் இல்லையா? நம்ம வீட்லேயும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோஸு, கோவக்காய் அதெல்லாம் ஒன்று பண்ணுவாங்க. ஏய் சரி ஓகே, என் வாய்ஸ் மட்டும் கேளுங்க. அதாவது இன்னைக்கு எனக்கு என்ன ஆசைன்னா, ஒரு 100 ரூவா 250 ரூபா இறா வாங்கி வந்துட்டு பாதி தொக்கு பண்ணிவிட்டு பாதி பிரியாணி பண்ணலான்ட்டு.
ஸோ
இவனை குளிப்பாட்டி ரெடி பண்ணி டிஃபன்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இவன் பாத்ரூம் போனோன்னே கடைக்கு போயிட்டு இன்றைக்கி இன்ஜின் ஆயில் மாற்றி ஆகணும். இன்றைக்கி திருப்பதி போகிறேன், அதுக்கோசம் அவர் ஃப்ரெண்டு அவர் நம்ம மெக்கானிக் இருக்காரான்னு பார்க்கணும். இருந்துட்டாருன்னா போய் மாற்றிக்கணும். ஃபோன் வருதா பாரு சூரிய. ஃபோன் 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 கை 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 வச்சு பாரு. இந்த இடத்துல கை வருதா என்ன?
ஆ.
இல்லை இல்லை, ஃபோன் வர இல்லை இல்லை, ஃபோன் வந்துச்சுன்னா கட் ஆக மாட்டேங்குது. இல்லை இல்லை, வரல வரல. மெசேஜ்
டைம் காட்டு டைம்.
மெசேஜ் மெசேஜ் டேட் நான் சொன்னேன் இன்னைக்கு டேட் டேட் சொல்லு.
வந்து 12 1 7 14.
ஆ. ஆ. 8.
தப்பு. நேற்று.
2030.
நேற்று 8.
ஒரே ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லிடுறேங்க. சொல்ல முடியாது போல இருக்கேன், மூஞ்சி காம மாட்டேங்கிறானே. என்ன கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம், எதை கட்டி ஆள போகிறோம், யாருக்கும் தெரியாது. ஆ நான் பேசுடா வேணாமா?
நூத்தல்.
நோ சான்ஸா?
நூத்தல்.
எனக்கு தான் முதுகு வலிக்குது ஆடி ஆடி. ஏய் இப்போ மாட்டிக்கலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வருஷம் 2025 நல்லா இருக்க ராசிகள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் ரெண்டே ரெண்டு டாப்பில் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, சந்தோஷமாக இருக்கலாம். கடந்த 18 வருஷ காலமாக கஷ்டப்பட்ட அந்த இரண்டு ராசிகளும், எல்லா ராசியும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனால் இந்த ராசி வந்து டாப்பில் இருக்குது. அது எந்த ராசினா சொல்லட்டுங்களா? ஒரு பெரிய ஜோதிட மேதை குறித்து கொடுத்துருக்காரு.
கோவில்ல.
என்னங்க இவர் பேச விட மாட்டேங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அந்த எந்த ராசின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். ஓகே, பாய் சொல்லு. நீ ஆஃப் பண்ணு.
பாய்.
இவன் மூஞ்ச காமிச்சா நான் சொல்லுவேன்.
I to.
சூர்யா மூஞ்ச காமி சொல்லு, நான் பேசுகிறேன்.
இஞ்சி கொல்லி பாத்ரூம் கொல்லி இஞ்சி இக்கி.
அது ரெண்டு ராசிகள். நான் சொல்ல விட்றானா பாருங்க. சரி, நீ ஆஃப் பண்ணு.
நூத்தான்.
நான் அப்புறம் சொல்லிக்கிறேன். இவனை ஆன் பண்ண, இவனை ஆஃப் பண்ணும்.